பேர சொல்லி தப்பிச்சுக்கினேன் இன்னைக்கு அந்த டகுல் எல்லாம் நடக்காது உனக்கு சிவாவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு ஒழுங்கு மரியாதையா வண்டியில ஏறு என்ன யோசிக்கிற இன்னைக்கு யார் பேர சொல்லனா யோசிச்சு நீ அவன் பேரை சொன்னாலும் அண்ணன் கிட்ட இருந்து இன்னைக்கு நீ தப்பிக்கவே முடியாது வா வண்டியில ஏறு டைம் வேஸ்ட் பண்ணாத வா அண்ணா என்னடா சிவா என்னடா சிவா இந்த பக்கம் வரா இந்த பொண்ணுக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நீ சொன்னா அப்படி இருந்தோம் இது பின்னாடியே வரானு என்னடா பிரச்சனை ஆ பிரச்சனைலாம் எதுவும் இல்லைண்ணா தங்கச்சி தனியா வந்துன்னு இருந்தது இந்த ஏரியாவில் ரவுடுங்க தொல்ல ஜாஸ்தி அதனால நான் ட்ராப் பண்றேன்னு சொல்லி இருந்தேண்ணா அதுக்குள்ள நீங்க வண்டிங்க பார்த்தானு வாங்கடா வீட்டுக்குதானே வாங்க உட்காருங்க நான் ட்ராப் பண்றேன் இது என்னன்னு பாக்குறீங்களா மேரேஜ் சவாரி போயிட்டு அப்படியே வந்துட்டேன் வாங்க உட்காருங்க

இது ஏற்கனவே வழிச்சிட்டேன் எதுக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் காலம் காத்தாலேயே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தேன் ஆஹ் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாச்சு வழக்கமா அவன் எந்தந்த ஏரியால எல்லாம் சுத்துவானோ அத்தனை இடத்துலயும் தேடியாச்சு எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல என்ன செய்யறதுன்னா புரியல என்னாச்சு சரி வா காலையில எழுப்புற கழுத போச்சுடா

பக்கத்துல இடி விழுந்தாலே அப்படி திரும்பி படுத்துக்குவா சிவா சார் சிவா சார் நான் மட்டும் எழுந்துருவானா இதுக்கெல்லாம் செய்ய மாட்டான் நாம தான் எழுப்பணும் நினைக்கிறோம் ஏய் எவ்வளவு அப்படின்ட்டு வந்து நீங்க சொன்னதா ரிப்பேர் பண்ணாங்க அதுக்கு தேங்க்ஸ் சொல்லிட்டு போலாந்தான் வந்தேன் அப்போ நான் வரேங்க மாமா ஒரு அழகான முகத்தை நான் ஒரு என்னது நீ இந்த பொண்ணு மூச்சையே பார்த்து நேரமோ நம்ம தங்கமான கழுத ஓடி போயிடுச்சு கழுத ஓடி போனதுக்கு இந்த பொண்ணு முகத்தை பார்த்ததுக்கு சம்பந்தமே இல்லையே தொல்லை விட்டு தூப்பா கழுத விஷயத்த மறந்துதான் நான் மறந்தாலும் நீங்க மறக்கூடாது நாளைக்கு மட்டும் இங்க கழுத இல்லைன்னா நீங்க தான் என்ன எழுப்பணும் கட்டில எடுத்து விழாங்க மறக்கல தான் ஆப்பு வச்சுட்டா என்னடா சேடு இங்க வரா எனக்கு தெரியாம சாமா ஏதாவது அடுக்க என்ன எவ்வளவு தூரம் ஒண்ணுமில்லையே சிவா அடுத்த மாசம் என் பேட்டிக்கு சாதி அதான் உங்ககிட்டே கான்ட்ராக்ட் குடுக்க வந்தேன் ஏய் சட்டக்கு செல்லட கூல் ரிக் சட நீ ஒண்ணும் கவலையே படாத சாமியான செட்டப் லைட் செட்டப் மைக் செட்டப் னு தூள் கலக்கலாம் போ அது எல்லாம் வேற ஊர்த்தட்டே குடுத்துட்டேன் நீ வெறும் டியூப் லைட் போட்டா போதும் கூல் ரிக்ஸ் கேன்சல் சப்பு டீ குடி வா எவ்வளவு லைட் பண்ணு அது வந்து சிவா 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு ரோட்லயே ரெண்டு பக்கமும் லைட் போடணும் ரோடே சும்மா அதிரிபுதிரியா இன்னும் இந்த அட்வான்ஸ் பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கோ மீதியே வேலை முடிஞ்சவனும் வாங்கிக்கோ அதையே கேன்சல் பண்ணிட்டு எச்சில் பீரு கொண்டு வாங்க இது பாரு நம்மளுக்கு அதெல்லாம் வேணாம் ஒர்க்கு மாத்திரம் அதிரி போயிடணும் ஓகே நம்மளுக்கு வரா இது என்னால நம்பவே முடியல இது வரைக்கும் நூறு இருநூறு கொண்டு வந்து கொடுப்பேன்

சிவா சார் இன்னைக்கு கூட உங்க முகத்துல முடிப்பானு நான் கனவுல கூட நினைக்கவே இல்லைங்க நேத்து எங்க அம்மா தினத்துக்கும் மூஞ்சில முடிக்கிறதுக்கு அந்த பொண்ணு நான் பொண்டாட்டேன்னு கேட்டாங்க அவங்க சொன்ன வார்த்தை மட்டும் நடந்துருச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் கட்டாய ஹெல்மெட் இல்லைன்னு கலைஞரே சொல்லிட்டாங்க நம்ம தலையெழுத்த பார்த்தியா அப்படி இருந்து போட்டுக்கிட்டாலே வேண்டாம் கொடுமடா சாமி சொல்லு ஜெவி நீ சம்மதன் ஒரு வார்த்தை சொல்லினா அடுத்த முகூர்த்தத்திலே நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம் இதுக்குதான் அவ்வளோ கும்பல கெட்டோம் கல்யாணம் ஆன உடனே பர்ஸ்ட் நைட்டை எங்க வச்சுக்கலாம்னு சொல்லு காஷ்மீரா பிளஸ்ங்களா ஊர்ல வச்சுக்கோங்க அதா சரியா உன்கிட்ட நான் ரசிக்கிறது என்ன தெரியுமா உண்ற குரல்தான் கழுத குரல புடிச்சிருக்குன்னு சொல்ற ஒரே ஆள் இந்த உலகத்துல இவனாதான் இருப்பான் இது வரைக்கும் எவ்வளவு பாட்டு பாடிருப்ப எனக்காக ஒரே ஒரு பாட்டு பாடு ஜோதி பாடு ஜோதி பாடு பாடு ஜோதி பாடும் சொல்றேன் ஒரே ரெண்டா நாளும் எந்திரிக்காத கழுதியை கட்டி பிடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன் உனக்கு என்ன ஆச்சு நான் அந்த பொண்ணு நினைச்சு பேசிக்கிட்டு இருந்தேன் அப்போ டைரக்டா அந்த பொண்ணு கிட்டே பேச ஏன் இந்த கழுத கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அதை எப்படி அவகிட்ட சொல்றதுன்னு தெரியலையே வெரி சிம்பிள் நம்ம ரெண்டு பேரும் ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு போற நீ அந்த பொண்ண கேட்டியா கட்டிப்பிடிச்சு கச கச கசன்னு மொக்கறதே மாட்ட வர ஆ டிங்க வாயில யாராவது வந்த வந்தே வந்திருப்புது காதலுக்கு ஐடியா குடுறானே கற்படிக்க ஐடியா குடுக்குற சிவா அந்த பொண்ணு உன் மனசுல எவ்வளவு தூரம் இடம் பிடிச்சதோ அதே மாதிரி அந்த பொண்ணு மனசுல நீ இடம் பிடிக்கணும் அதுக்கு ஏதோ யோசி சூப்பர் ஐடியா சிங்கம் மாதிரி ஊரே கலக்கிட்டே இருந்தேன் இப்படி சின்னத்தனமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கானே ம் இப்ப கண்டு திறந்து பார் எப்படி கலக்கிட்டோம் ரொம்ப நல்லா இருக்கடா எது இது நல்லா இருக்கா கோழிக்கு இருக்கிற மாதிரி கிரிக்கிட்டு கலர் தூவி வச்சிருக்கலாம் இதுக்கு தான் காக்கிக்கு தங்குஞ்சு குஞ்சு புன் குஞ்சுன்னு சொன்னாங்களோ டேய் வாயை மூடுடா உண்மையிலேயே அற்புதமா வரையிருக்கான் உனக்கு ரசனை கிடையாது உங்களுக்கு உங்க புள்ள எது பண்ணாலும் நல்லா இருக்கும் ஆண்டி ரொம்ப அழகா கோலம் போட்டுருக்கீங்க கோலத்தை நான் போடலமா என் பையன் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு என்ன உட்கார வச்சுட்டு எல்லா வேலையும் அவனே செய்யறான் வெக்கம் ரொம்ப நோண்டாத உள்ள இருந்து தண்ணி கிண்ணி வந்துட போதும் ஏன் அங்கிள் கிண்டல் பண்றீங்க உண்மையிலேயே நல்லா இருக்கு அசல் மாடர்ன் ஆர்ட் போலவே இருக்கு இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் இப்படிதான் வா இவ்ளோ தூரம் வந்திருக்க காபி சாப்பிட்டு போலாம் இன்னொரு வடி கண்டிப்பா வர ஆன்ட்டி சாங் ரெக்கார்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு ரெக்கார்டிங்கா ஆமா அங்கிள் ஒரு சின்ன உதவி பண்றியாமா என்ன ஊர்க்கெல்லாம் பாட்டு போடுற இவனுக்கு அந்த பாட்டை ரெக்கார்டிங் பண்றது எப்படின்னு பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசை இவனுக்கு இந்த ஏரியால இருக்கிற மதிப்பு மரியாதையும் அந்த ஸ்டூடியோ வாட்ச்மேன் கிட்டே கிடைக்க மாட்டேங்குது எத்தனை தடவை போனாலும் கழுத்து பிடிச்சி விழுந்து தள்ளிரும் தேவையில்லாம அந்த பொண்ணு முன்னாடியே மானத்தை வாங்குவாரு இதெல்லாம் உனக்காத்தான் பண்ணிட்டு இருக்கான் இந்த ஏரியாவில் அது தனியா பேச வாய்ப்பே கிடையாது கூட போனீங்கன்னா நெருக்கம் அதிகமாகும் ஓகே ஓகே ஏற்பாடு பண்ணு ஓகே ஆயிடும் கூட்டிட்டு போறதுல எந்த பிரச்சனையும் இல்ல ஆனா அந்த Dress தான் இந்த Dress சொல்றீங்க ஐயா நீங்க கூப்டால இதோட வர மாட்டீங்க ஒரு நிமிஷம் கொடுங்க நீங்க அசந்து போற மாதிரி வர பாருங்க இதையும் கட்டிட்டு